துளாராசி அன்பர்களே, புரட்டாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? சாதகமாக இருக்குமா? என்ன விஷயம்லாம் கை கொடுக்கும்? எதில் கவனமாக இருக்கணும்? என்ன பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது? இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன? இதெல்லாம் நம்ம பார்க்கணும். முதல்ல நம்ம எப்பவுமே சாதக பலன்களை தான் பார்ப்போம். அதன் பிறகு தான் எதில் கவனமாக இருக்கணும், ஏதாவது பிரச்சனை ஏற்படுமான்றதை சொல்லுவோம். கடைசியாக வழிபாடு பார்ப்போம். அதில் உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். மாதம் தொடங்கும்போது முதல் 3 வார காலங்கள் அங்கே இருக்கார். ரொம்ப விசேஷமான ஒரு அம்சம் இது. ராசியாதிபதி ராசிக்கு 11இல் இருக்கிறது. கேது கூட இருக்கார், இருந்தாலும் கூட பலன் கிடைச்சிரும். அந்த பலன் கொஞ்சம் குறைவாக கிடைக்கலாம், அல்லது ஒரு குழப்பத்திற்கு பிறகு கிடைக்கலாம், தாமதமாக கிடைக்கலாம், அல்லது பிறருடைய ஒரு உதவியினால் துணையினால் அந்த பலன் கிடைக்கலாம். இப்படி ஏதோ ஒன்று இருக்குமே தவிர பலனே கிடைக்காம போகாது. அப்போ புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு லாபம் ஏற்படும், சந்தோஷமாக நீங்கள் இருக்க முடியும், நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். முதல் 3 வாரங்கள். புரட்டாசி 23ஆம் தேதி ராசியாதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்திற்கு வர்றார். அது பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே வரும்போது அவர் நீச்சம் அடைவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதனால் ஆக்கப்பூர்வமான வேலைகள், புது முயற்சிகள், வேலைக்கு ட்ரை பண்ணுறது, வெளிநாடு போகிறதுக்கான ஒரு விஷயம் செய்கிறது, பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, சொத்து வாங்கிறது, திருமண விஷயங்களில் முடிவு பண்ணுறது, இது எல்லாமே நீங்கள் புரட்டாசி 23ஆம் தேதிக்குள்ளே செய்ய பார்க்கணும். அந்த சுக்கிரன் நீச்சம் அடையிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் செய்ய பார்க்கணும். சுக்கிரன் நீச்சம் அடையிறதுன்றது எல்லா ராசிக்குமே பலன்களை தரக்கூடிய ஒன்று. சாதக பலனோ பாதக பலனோ எல்லாருமே அதை அஃபெக்ட் பண்ணும். அதில் உங்களுடைய ராசி அதிபதின்றதுனால நீங்கள் அதிகமான விளைவுகளை பார்க்கக்கூடிய நபராக இருப்பீங்க. அதனால் ராசி அதிபதி நீச்சம் பெறுவதற்கு முன்னதாக ஏதாவது முக்கியமான விஷயங்கள்லாம் இருந்தால் நீங்கள் செஞ்சிடலாம். அப்போ ராசி அதிபதி நீச்சம் ஆயிட்டார் சொன்னால் எந்த பலனுமே கிடைக்காதா, பிரச்சனைகள் தான் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால், அதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நமக்கு எப்பயுமே நம்முடைய சாஸ்திரத்துலேயும் சரி, ஆன்மீகத்தில், ஜோதிடத்தில் எல்லாத்துலேயுமே 3 வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ராசி அதிபதி பலம் இழக்கிறாரா, பூர்வ புண்ணியாதிபதி நன்றாக இருந்தால் தப்பித்து கொள்ளலாம். அவரும் சாதகமாக இல்லையா, பாக்யாதிபதி நன்றாக இருந்தால் சமாளிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் சுக்கிரன் நீச்சம் அடையிறதுனா நம்ம என்ன சொல்கிறோம்னா, சுக்கிரன் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது ஒரு சுப காரியங்கள், ஒரு சொத்து வாங்கக்கூடிய அம்சம், திருமண விஷயங்கள் முடிவு பண்ணுறது, இதிலெல்லாம் நீங்கள் சுக்கிரன் நீச்சமாக இருக்கக்கூடிய காலத்தில் செய்யாமல் அதுக்கு முன்னாடியே செஞ்சிருங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். பொதுவாக எல்லாருக்குமே குரு சுக்கிரனுடைய மூடம், குரு சுக்கிரனுடைய அஸ்தமனம் இந்த காலத்தில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்ற ஒரு விதியும் இருக்கிறது. அதில் கொஞ்சம் பிரிவு இருக்கும். இந்த வேதத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த கிரகம் அஸ்தமனமாக இருக்கும்போது செய்யக்கூடாதுன்ட்டு எல்லோருமே கூட இதை கடைப்பிடிக்கலாம். ஏன்னா இந்த 2 பேர் தான் இந்த சுபகாரியங்களுக்கு முக்கியமான ஒரு பலனை தரக்கூடியவர்களாக இருக்காங்க. அதனால் துளாராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதத்தினுடைய முதல் 3 வார காலங்கள் அற்புதமாக இருக்கும்.
அடுத்து புதன் இந்த மாதத்தில் ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் ராசிலையும் அவர் வந்து சஞ்சரிக்க போகிறார். 12ஆம் இடத்துல புதன் இருந்தாலும் கூட பலன் கிடைக்கும். சுக்கிரனை போன்றே புதனுக்கும் கூட 12லையும் கூட பலன் தரக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அதனால தான் என்ன சொல்றேன்னா, மறைந்துட்டா கூட புதனை வந்து பலன் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் சுக்கிரன் அளவுக்கு கிடையாது. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தினுடைய மேஷத்திலிருந்து எண்ணும்போது 12ஆம் இடமான மீனத்தில் சுக்கிரன் உச்சமடைகிறார். ஆனால் புதன் வந்து நீச்சம் அடைகிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. அதனால் புதன் வந்து 12ல் இருக்கும்போது நம்ம வந்து சுக்கிரன் போல் முழுமையாக அது விதிவிலக்காக மறைந்தாலும் கூட பரவாயில்லைன்னு எடுத்துக்க முடியாது. ஆனால் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் 12ல் சுக்கிரன் இருக்கும்போது அவர் உச்ச பலத்தையே அடைகிறார். அதனால் இந்த 12ல் புதன் இருக்கிற காலம், அதன் பிறகு ராசியில் வர்றார் இல்லையா, பாக்யாதிபதினு சொல்கிற முறையில், அதனால் இந்த புதனுடைய அனுகிரகம் மாதம் முழுக்க உங்களுக்கு கிடைத்து கொண்டு இருக்கும். எப்படி கிடைக்கும்னா இரண்டு வகையில் கிடைக்கும். ஒன்று, துளாராசி அன்பர்களுக்கு தந்தை வந்து மிகச்சிறந்த வழியை காட்டுவார். அப்பாவுடைய ஆசீர்வாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு கிடைக்கும். அப்பாவுடைய அறிவுரை கிடைக்கும், வழிகாட்டுதல் கிடைக்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். தந்தை இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பாக்கியவான்கள். அவர் நேரடியாக கூட இருந்து நல்ல அறிவுரைகளை சொல்லுவார், வழியை காட்டுவார், உங்களுக்காக வேண்டிக் கொள்வார். யாருக்கெல்லாம் துளாராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்பா இல்லையோ கட்டாயமாக என்ன பண்ணணும்னு சொன்னால் இந்த மகாலய அமாவாசை வழிபாட்டை தவறாமல் செய்யணும். எவ்வளவு விசேஷமாக செய்ய முடியுமோ செய்யணும். அந்த வழிபாடு என்னென்னா, தந்தைக்கு போயிட்டு நீங்கள் அந்த பித்திரு கர்மாக்களின் படி நீங்கள் சிரார்த்தம் கொடுக்குறதோ, தேவசம் கொடுக்குறதோ, தர்ப்பணம் விடுறதோ இதோடு முடியறது இல்லை. அதை தாண்டி என்ன பண்ணணும்னு சொன்னால் தர்மம் செய்யணும். நிறைய தர்மங்களை நீங்கள் செய்யணும். அப்போ வந்து அது முழுமையான பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஜீவகாருண்யம், அதாவது மனிதர்களுக்கும் செய்யணும், விலங்கினங்களுக்கும் செய்யணும். அதனால தான் காக்கைக்கு சாதம் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, பசுவுக்கு கீரை புல் பழம் கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் செய்யணும். செய்யும்போது இந்த புதனானவர் உங்களுக்கு பாக்கியசாலியாக இருக்கக்கூடிய ஒரு பலனை ஏற்படுத்துவார். அடுத்து முக்கியமாக சூரியன், இவரை வைத்து தான் மாத பலன் இல்லையா? அந்த சூரியன் வந்து 12ஆம் இடத்துல மாதம் முழுக்க சஞ்சரிப்பார். அப்படி சஞ்சரிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, சூரியன் வந்து எப்பயுமே மிகச்சிறந்த நல்ல ஒரு முதல் இடத்துல நம்ம வைக்கக்கூடியவர். நல்ல ஒரு பெயரையும் புகழையும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒருத்தராக சூரியனை நம்ம பார்ப்போம். சூரியன் ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் மட்டும்தான் அவரால் வந்து பிரபல்யம் அடைய முடியும். ஒருத்தர் பேரை சொன்னால் நமக்கு தெரியுதுன்னு சொன்னால் அவங்க ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த சூரியன் யாருக்கு பலமாக இல்லையோ அவங்க எவ்வளவுதான் பாடுபட்டாலும் கூட அந்த குடும்பத்தை தாண்டி, அவர் பணிபுரியக்கூடிய அலுவலகத்தை தாண்டி, படிக்கக்கூடிய பள்ளி கல்லூரி தாண்டி வெளியில் அவங்க பேர் வந்து தெரியாது. அவங்க செல்ஃப் இன்ட்ரடியூஸ் தான் பண்ணிக்கணும். போயிட்டு பார்க்கும்போதே யாரும் வந்து ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி அந்த சூரியன் வந்து 12ல் சஞ்சரிக்கிறார். அதனால் இந்த மாதம் முழுக்க நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பலனை அடையிற மாதிரி இருக்கும். அப்போ கஷ்டப்பட்டு பலனை அடையிறது எப்படின்னா, அந்த சூரியன் 12ல் இருக்கார் இல்லையா, அப்போ நமக்கு மட்டும் ஏன் நல்ல பெரிய அளவுக்கு பெயர் கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது நம்ம இன்னமும் திறமையை வளர்த்துக்கணும், இன்னமும் பாடு பண்ணணும், உழைக்கணும், படிக்கணும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் இதை பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். அந்த சூரியன் 12ல் இருக்க போகிறார். இன்னொன்று, அவர் வந்து லாபாதிபதி, அவர் விரயத்தில் இருக்காருன்னு சொன்னால் பாடுபட்டு தான் நீங்கள் லாபத்தை அடையணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லலாம். இதை வேற ஒரு முறையில் பார்க்கும்போது பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் அது வந்து டைரெக்டாக அந்த ராசி பலனில் பொது பலனில் அப்படியே எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா சூரியன்னு சொல்லக்கூடியவர் வந்துட்டு பாதகாதிபதியாக செயல்பட்டாலும் சூரிய சந்திராளுக்கு ஒரே வீடு தான், முழுக்க கெடணும்னு நினைக்கக்கூடாது. உதாரணமாக சூரியன் துலா ராசிக்கு பாதகாதிபதி தான். அப்போ ராசியில் இருக்கும்போது நீச்சம் அடைகிறாருன்னா சில பிரச்சனைகள் ஏற்படும், அது நல்லதுன்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால் இந்த மாதம் நீங்கள் போராடி வெற்றி பெறுவதற்கான மாதமாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் இதுதான். சாதகமான விஷயங்கள் நிறைய சொல்லிட்டோம். வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதத்தில் சூரியன் மற்றும் புதன் 12 இருக்கும்போது ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அதே 12ஆம் இடத்திற்கு வந்து நீச்சமும் அடையக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளுமே காலையில் எழுந்த உடனே ஒரு வழிபாடு செய்யணும். உங்கள் கையால் ஒரு தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. இதை வந்து பெண்மணிகளுக்கு வழக்கமாக செய்யக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். காலை மாலை விளக்கேற்றுவாங்க. ஆண்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால், அந்த தீபம் ஏற்றுவாங்கள்ல, ஆலயம் நடை திறந்த உடனே அந்த இடத்துல நீங்கள் வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். நிர்மால்ய தரிசனம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னென்ன காலத்தில் தரிசனம் பண்ணும்போது இன்னென்ன விசேஷம் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பள்ளியறை பூஜைன்னு சொல்லி நடை சாத்தும் போது ஒரு தரிசனம் இருக்கும். உச்சிக்கால பூஜைன்னு சொல்லி மதிய நடை சாத்தும் போது ஒரு தரிசனம் இருக்கும். அதுபோல் நீங்கள் வந்து உஷத்கால பூஜை காலையில் கோவில் திறக்கக்கூடிய நேரத்தில் திறந்து அந்த ஆலய அர்ச்சகர் வந்து அனுமதி கொடுத்த பிறகு நீங்கள் வந்து ஆலய வழிபாடு செய்கிறதுன்னு சொல்லக்கூடிய ஒன்றை இந்த மாதம் முழுக்க கடைபிடிக்கிறீங்கன்னு சொன்னால் மிகச்சிறந்த விசேஷமான பலன்கள் ஏற்படும்.